Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ சீரிஸ்ல கிளாஸ் 56 தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே இதுல கிளாஸஸ் எல்லாமே இருக்கு, நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ சீரிஸ்ல உங்களுக்கு கிளாஸ் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான 5 கேள்விகள் அஞ்சுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இரு வட்டங்களின் சுற்றளவுகளின் விகிதம் 2:3 எனில் அதன் பரப்புகளின் விகிதம் யாது? ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வட்டத்தோட சுற்றளவு, நார்மலா வட்டத்தோட சுற்றளவு 2 pi r. ஓகேவா? இந்த இடத்துல ரெண்டு வட்டம் அப்படிங்கிறதால நான் R1 R2ன்னு எடுத்துக்கிறேன். அப்ப 2 pi R1 is to 2 pi R2. இதோட விகிதம் என்ன கொடுத்துருக்காங்க? 2:3ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ விகிதமா கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த விகிதத்தை நம்மளால பின்னமா மாத்த முடியும். எப்படி மாத்தலாம்? ஸோ ஃபர்ஸ்ட் வர்றது மேல, செகண்ட் வர்றது கீழே, ஈஸ்டுக்கு பதிலாக டிவைடட் பை. ஸோ அதே மாதிரி இங்கேயும் பண்ணுங்க. ஸோ 2/3ன்னு வரும். காமனா 2 பை 2 பை இருக்கா, கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா R1 divided by R2 equal to 2/3ன்னு வரும். ஸோ இதை வச்சு நம்ம R1 2ன்னும் R2 3ன்னும் நம்ம இதுக்கப்புறம் ஏதாவது வேல்யூஸ் வந்துன்னா சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஸோ கேள்வி பரப்புகளின் விகிதம். ஸோ அந்த வட்டத்தோட ரெண்டு வட்டத்தோட பரப்பளவு. ஸோ என்னது? Pi R1 square is to pi R2 square. ஓகேவா? இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இதை நான் பின்னமா எழுதிக்கிறேன். எப்படி எழுதலாம்? ஃபர்ஸ்ட் வர்றது மேல, செகண்ட் வர்றது கீழே, ஈஸ்டுக்கு பதிலாக divided by. So pi pi அடிஞ்சிருமா? R1க்கு பதிலாக 2, R2க்கு பதிலாக 3. சப்ஸ்டியூட் பண்ணுங்க, என்ன வரும்? 4/9ன்னு வரும். ஸோ இதை நான் விகிதமா எழுதுனேன் அப்படின்னா மேலே வர்றது ஃபர்ஸ்ட், கீழே வர்றது செகண்ட், டிவைடட் பைக்கு பதிலாக is to. So 4:9 அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர், ஆப்ஷன் பி. ஸோ ரொம்ப சிம்பிளா நீங்க எழுதி முடிச்சிடலாம். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, 1.08, 0, 0.36, 0.9 ஆகிய மூன்று எண்களின் மீப்பெரு பொது வகு எண்ணானது. ஓகேங்களா? ஆக்சுவலா இது 0 புள்ளி தான். ஓகேவா? ஸோ முன்னாடி வெறும் புள்ளியை மட்டும் விட்டுட்டு எதுவுமே போடல. ஓகேவா? ஸோ இதை என்ன கண்டுபிடிக்கணும் நம்ம? மீப்பெரு பொது வகுத்தி, அதாவது ஜிசிடி கேட்குறாங்க. ஜிசிடி அப்படின்னாலும் ஹெச்சிஎஃப் அப்படின்னாலும் ஒண்ணுதான், ரெண்டுமே ஒண்ணுதான். ஓகேவா? ஸோ இப்ப ஹெச்சிஎஃப் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி தசமத்துல இருந்தா முழு நம்பரா மாத்திட்டு போடுங்க, அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ 1.08, 0.36, 0.9 இருக்கிறதுலயே எத்தனை வேல்யூஸ் இருந்தாலுமே இருக்கிறதுலயே புள்ளிக்கு அப்புறம் அதிகமா ஸ்தானம் இருக்கக்கூடிய நம்பர் எதுன்னு பாருங்க. ஸோ இங்க இடத்துல 1 இருக்கு, இங்க 2, இங்க 2. ஸோ 2 தான் அதிகம். அப்ப என்ன பண்ணிக்கணும்? 2 அதிகமா இருந்ததுன்னா 100ஆல பெருக்கிக்கோங்க. 1 தான் அதிகம்னா 10ஆல பெருக்குங்க, 3 அதிகம்னா 1000தால பெருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது புள்ளிக்கு 1, புள்ளிக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த அதிக ஸ்தானத்துக்கு 0ன்னு போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்ப இதை பெருக்குனீங்கன்னா 108 புள்ளி கேன்சல் ஆயிரும். இப்ப இதை பெருக்குனீங்கன்னா 36 புள்ளி கேன்சல் ஆயிரும். இப்ப இதை பெருக்குனீங்கன்னா 90ன்னு வரும். ஓகேவா? ஸோ அதாவது 900ன்னு வரும். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி. ஸோ இந்த 0 தேவையில்லை, 90ன்னு வரும். அப்ப இப்ப 108 36 90க்கு நம்ம என்ன பண்ணிக்கணும்? HCF கண்டுபிடிக்கணும். பாருங்க, ஸ்ட்ரைட்டா 9ஆலேயே போடுங்க. நீங்க 3 3 போட்டாலும் சரி, இல்ல 2 2 போட்டாலும் சரி. ஓகேவா? நான் 9ஆல போடுறேன். இது 12 4 10. மறுபடியும் இதை 2ஆல போடலாம். எத்தனை டைம் போடலாம்? 6 2 5. இதுக்கப்புறம் காமனா எல்லாத்தையும் போட முடியாது, ஏன்னா இது ரெண்டும் ரெண்டால டிவைட் ஆகும், இது டிவைட் ஆகாது. HCF பொறுத்த வரைக்கும் இருக்கிற எல்லா நம்பரையும் காமனா டிவைட் பண்ணணும். அப்ப இதை பெருக்குனீங்க அப்படின்னா அதுதான் HCF value. ஆனா அப்படியே கொண்டு போய் ஆன்சர் போடலாமா அப்படின்னா போடக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல காமனா நம்ம எந்த நம்பரை வச்சு பெருக்கி இருக்கோமோ அந்த நம்பரை டிவைட் பண்ணி தான் ஆன்சர் போடணும். ஓகேவா? இப்ப 18 டிவைடட் பை 100 இதை எப்படி எழுதலாம்? ஸோ டிவைடட் பைக்கு கீழே 10 100 1000ன்னு இருந்ததுன்னா மேல இருக்க நம்பரை அப்படியே எழுதுங்க. டிவைடட் பைக்கு கீழே எத்தனை ஜீரோ இருக்குன்னு பாருங்க, அத்தனை ஸ்தானம் பின்னாடி இருந்து புள்ளி. ஸோ இங்க 2 ஜீரோவா, 2 ஸ்தானம் புள்ளி. அப்ப 0.18 அப்படிங்கிறது தான் ஆன்சர். இந்த இடத்துல 0 கொடுக்கல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. 0.18 அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க. ஸோ simplification சம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ட்ரிக்கியா இருக்க மாதிரி இருக்கும், பட் ரொம்ப சிம்பிளான சம் தான். கவனிங்க, ஆக்சுவலா இதை நான் பிரிச்சு எழுதுறேன். எப்படி எழுதுறேன்னா 1/2 மைனஸ் 1/3ன்னு நான் இந்த வேல்யூஸை பிரிச்சு எழுதுறேன். இப்போ இதை பெருக்குங்க. ஆக்சுவலா எப்படி பெருக்குவோம்? இப்படி குறுக்கு பெருக்கல் பண்ணி அப்படியே கீழே பெருக்குவோம் இல்லையா? என்ன வரும்? 3 மைனஸ் 2 டிவைடட் பை 2 இன்ட்டு 3ன்னு வரும். 3 மைனஸ் 1 1. அப்போ இதை அப்படியே 2 இன்ட்டு 3, புரியுதுங்களா? ஸோ இதை அப்படியே நான் பிரிச்சு எழுதுறேன். அதே மாதிரி அடுத்தையும் நான் பிரிச்சு எழுதுறேன். அப்போ 1/3 மைனஸ் 1/4. அதே மாதிரி அடுத்தையும் பிரிச்சோம்னா 1/4 மைனஸ் 1/5. ஸோ இதே மாதிரி என்ன சொல்றாங்க? கடைசி 1/9 மைனஸ் 1/10 வரைக்கும் பிரிக்க சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாமே அடிஷ்னல் அப்படிங்கிறதால இது பாருங்க, நான் பிராக்கெட்டை விட்டுட்டு எழுதினாலும் ஒண்ணுதான். மைனஸ் 1/3 பிளஸ் 1/3 அடிஞ்சிரும். ஓகேவா? அடுத்து மைனஸ் 1/4 பிளஸ் 1/4 அடிஞ்சிரும். அதே மாதிரி மைனஸ் 1/5 பிளஸ் 1/5 அடிஞ்சிரும். ஸோ இதுக்கு முன்னாடி மைனஸ் 1/9 இருக்கும், அதுவும் இதுவும் அடிஞ்சிரும். ஸோ எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடியது என்னன்னா 1/2 மைனஸ் 1/10 மட்டும்தான் இருக்கும். இது எல்லாமே கேன்சல் ஆயிரும். ஓகேவா? ஸோ இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுங்க. ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்தா 10. அப்ப என்ன வரும்? நீங்க மேல 5ஆல பெருக்குவீங்க. ஸோ 5/10 மைனஸ் 1/10. ஸோ இது என்ன ஆகும்? 5 மைனஸ் 1/10 4/10ன்னு வரும். இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா 2/5ன்னு வரும். அவ்வளவுதான். ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி 2/5. ஸோ இந்த மாதிரி சிம்பிளா இருக்கு, பெருக்கல்ல தான் இருக்கு. இருந்தாலுமே நான் வந்து என்ன பண்ணிக்கிட்டேன், அதை கழித்தல், அதாவது இது இருக்கு இல்லையா, பின்னம் இருக்கு இல்லையா, பின்னத்தை கழிச்சா வரக்கூடிய வேல்யூஸ் மாதிரி நான் மாத்திக்கிறேன். அப்ப உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவா, ஏன்னா இங்க எல்லாமே உங்களுக்கு பிளஸ்ஸா இருக்கு இல்லையா, ஆல்டர்னேட்டிவா பிளஸ் ஆர் மைனஸ் வரும்போது அது எல்லாமே கேன்சல் ஆகும் அப்படிங்கறதால அதை வந்து நான் மாத்திக்கிறேன். ஓகேவா?
அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, எக்ஸ் மற்றும் ஒய் என்ற இரு தையல்காரர்கள் சேர்ந்து வாரத்தில் ரூபாய் 550 சம்பளமாக பெறுகின்றனர். ஒய்யின் சம்பளத்தில் 120% எக்ஸ் சம்பளமாக பெறுகிறார் எனில் ஒய்யின் ஒரு வார சம்பளம் எவ்வளவு? ஓகேவா? சோ வாரம்தான் சம்பளம். ஓகேங்களா? ஒரு வாரத்துக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எவ்வளவு வாங்குறாங்க? 550 ரூபா வாங்குறாங்க. ஓகேவா? சோ இப்ப கேள்வி ஒய்யோட வார சம்பளம் தான் கேக்குறாங்க. நான் என்ன பண்ணிருக்கிறேன், ஒய்யோட வார சம்பளம் இருக்கு இல்லையா, ஒய்யின் வார சம்பளத்தை இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க, percentage ல கொடுத்துருக்காங்க. நார்மலா நான் என்ன பண்ணிக்குவேன், ஏதாவது கேட்டாங்கன்னா நான் எக்ஸ்ன்னு வைப்பேன். பட் இந்த இடத்துல நான் எக்ஸ்ன்னு வைக்க தேவையில்லை. ஏன்னா ஆக்சுவலா பாருங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒய்யின் சம்பளத்தில் 120% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அப்ப என்ன பண்ணிக்கிறேன், ஒய்யோட சம்பளத்தை 100%ன்னு வச்சுக்கிறேன். அப்ப எக்ஸோட சம்பளம் எவ்வளவா இருக்கும், எக்ஸின் வார சம்பளம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு இருக்கும், 120% ஆஃப் ஒய்யோட வார சம்பளம். ஓகேவா? சோ அப்போ உங்களுக்கு என்ன வரும், ஒரே நிமிஷம் இருங்க. ஆக்சுவலா இது என்னது, உங்களுக்கு 120% தான் இல்லையா? சோ எக்ஸோட வார சம்பளம் 100%, சாரி ஒய்யோட வார சம்பளம் 100%, எக்ஸோட வார சம்பளம் 120%. ஏன்னா சதவீதமாவே வச்சுக்கிட்டு எக்ஸ் ஒய்என்லாம் வைக்காம இப்படியே வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ இது ரெண்டையும் கூட்டினா 550 ரூபான்னு சொல்லிட்டாங்க. அப்ப 100% 120% கூட்டினா 550 ரூபா. ஸோ அப்ப 220% ஈக்குவல் டு 550 ரூபா. கேள்வி ஒய்யோட வார சம்பளம். அப்ப இதுல இருந்து 100% மாத்துனீங்கன்னா போதும். ஸோ ரெண்டு சைடுமே 11ஆல டிவைட் பண்ணுங்க, என்ன ஆகும், இது பாத்தீங்கன்னா 20%ன்னு ஆகும். இது வந்து உங்களுக்கு 50ன்னு ஆகும். ஓகேவா? ஸோ ரெண்டு சைடுமே என்ன பண்ணிக்கோங்க, 5ஆல பெருக்குங்க. அப்ப இது 100%ன்னு ஆகும், இது 250 ரூபான்னு வரும். அப்போ ஒய்யோட வருமானம் அப்படிங்கிறது எவ்வளவு, 250 ரூபா. ஓகேவா? அப்ப எக்ஸோடது கேட்டா என்ன பண்ணிக்கணும், 550ல இருந்து 250 கழிச்சிங்கன்னா மீதி வர அந்த 300 அப்படிங்கிறது தான் எக்ஸோட வார சம்பளம். ஓகேவா? ஏன்னா அவரை எக்ஸை விட ஒய் அதிகமா தான் வாங்குறாரு, 20%. ஓகேவா? புரியுதுங்களா? ஸோ தெளிவா இந்த மாதிரி, அதாவது எதுவுமே கொடுக்கல அப்படின்னா நீங்க அதை வந்து ஏதோ ஒரு வேரியபிளா வச்சு போடலாம். ஆனா எங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களே சதவீதமா கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க யாரத வச்சு சொல்லியிருக்காங்களோ அவங்கள 100%ன்னு எடுங்க. இன்னொருத்தவங்களுக்கு சதவீதம் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்த்தும் போது அது என்னவா மாறுது, முழு தொகை அவங்களுக்கான மொத்த வார சம்பளமா மாறுது. அதை வச்சு நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, 252ஐ எவ்வாறு பகா எண்களின் பெருக்கலாக எழுதலாம். பகா எண் அப்படின்னாலே என்ன, 2 3 7 5 இதெல்லாம் வரும். ஸோ ஆப்ஷன்ல 3 தான் இருக்கு, 2 இருக்கு, 3 இருக்கு, 7 இருக்கு. ஓகேவா? ஸோ என்ன பண்ணிக்கோங்க, ரொம்ப சிம்பிள், அந்த 252 டானா வகுத்தல்ல போட்டு சுருக்கி எழுதிக்கோங்க. ஓகேவா? ஸோ 2ஆல டிவைட் பண்ணுங்க, என்ன வரும், 126ன்னு வரும். மறுபடியும் 2ஆல டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 43. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா சாரி 63. ஓகேவா? ஸோ மறுபடியும் இதை 3ஆல் டிவைட் பண்ணீங்கன்னா 21, 3ஆல் டிவைட் பண்ணீங்கன்னா 7. அப்ப 2 2 2 3 7, 2 2 3 3 7, அவ்வளவுதான். இது எந்த ஆப்ஷன்ல வருதோ அதுதான் ஆன்சர், ஆப்ஷன் ஏ. அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ணிக்கலாம், உங்களால வேகமா பெருக்க தெரியும் அப்படின்னா ஸோ என்ன பண்ணிக்கோங்க, இங்க இருக்கிறது அப்படியே வரிசையா பெருக்குனீங்கன்னா எந்த ஆப்ஷன் உங்களுக்கு 252ன்னு வருதோ அதுதான் ஆன்சர். எது வேணா நீங்க போட்டுக்கலாம், எது உங்களுக்கு ஃபாஸ்டா வருமோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை பெருக்கும் போது 252ன்னு வருது, என்னால வேகமா கண்டுபிடிக்க முடியும்னா நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்ல நான் டானாவகத்திலே போட்டு கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படின்னாலும் பகா எண் அப்படின்னு சொல்றதால 2, அதுக்கப்புறம் 3, அதுக்கப்புறம் 5, அதுக்கப்புறம் 7, இந்த மாதிரி சின்ன நம்பர்ல இருந்து பெருக்கிட்டு போங்க. அப்பதான் உங்களுக்கு ஈஸியா அந்த வேல்யூஸ் என்னவோ அது கரெக்டா கிடைக்கும். இல்லைன்னா என்ன ஆகும், 4ஆல 9ஆல போடும்போது அதை மறுபடியும் நீங்க பிரிச்சுட்டு இருக்க மாதிரி வரும். ஓகேவா? ஸோ இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். Thank you.